கதர்ன சத்தம்லாம் நம்ம கேட்டிருக்கோம். அண்ணா என்னை விட்டுருங்க, வலிக்குது அப்படிங்கிற மாதிரி ஒலிச்சிட்டு இருக்க மாதிரி ஒரு சந்தேகம்.
இன்னும் காதுல ஒலிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அது. சி, கோர்ட்டுக்கு தேவை எவிடன்ஸ். பல பேர் கேட்குற மாதிரி ஏன் இந்த 6 வருட டிலே? இந்த 6 வருட டிலேன்றது எங்கேயுமே டிலே ஆகல. இதுல ஒரு ஒரு வருஷமும் இந்த 2013 நம்ம யாருமே மறந்துருக்க முடியாது. நிர்பயா கேங் ரேப் கேஸ் கண்டிப்பா எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும்.
நிச்சயமா
அவங்கள மாதிரி ஏன் டெத் பெனால்ட்டி கொடுக்கல, ஏன் நடு ரோட்ல நிக்க வச்சு இது பண்ணல, ஏன் அடிக்கல, ஏன் இது பண்ணல, அந்த மாதிரி எல்லாமே இருக்கு.
பாதிக்கப்பட்டது அந்த 8 பெண்கள் மட்டும் இல்லை, நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
275 பெண்கள் அதுல இருந்ததா சொல்லப்படுது. 1100 வீடியோஸ் வந்து அதுல இருந்ததா சொல்லப்படுது. பட் ஒரு விஷயம் நம்ம இங்க நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம். இந்த ஆயுள்ன்றதே ஒரு மாதிரி ஸ்பெசிபிகேஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல என்னன்னா கிட்டத்தட்ட 30 பொருட்கள் வந்து கைப்பற்றப்பட்டிருக்கு அந்த இடத்துல. போன், லேப்டாப், ஹார்ட் டிஸ்க் இந்த மாதிரி எல்லாமே. அந்த A2 Thirunavukkarasu அப்ஸ்கேண்டா இருந்தப்போ எல்லாருமே மறந்துருக்க முடியாது. ஒரு வீடியோ போட்டான்.
Arrow Plus நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்க நபர் அட்வொகேட் டாக்டர் ஆர் பிரியதர்ஷினி அவர்கள். வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம், அதுக்கு இப்போ தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அந்த குற்றத்துக்கு இப்போ கொடுத்துருக்க தீர்ப்புங்கிறது வந்து போதுமானதா?
ஏன்னா நிறைய கொஸ்டின்ஸ் இது தான் இதை நோக்கியே வந்துட்டு இருக்கு. ஆக்சுவலி 6 வருட காலங்கள் வந்து ஏன் இந்த தாமதம் ஏற்பட்டுச்சு?
இல்லை, தாமதம்ங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த தண்டனை போதுமா?
கொடுத்துருக்க தண்டனை இதை தாண்டி என்ன ஒன்று இப்போ எல்லாரோட மைண்ட் செட் எப்படி ஆயிடுச்சுன்னா, ஏன் உடனே சுடலை, ஏன் வந்துட்டு தூக்கில் போடல, ஏன் டெத் பெனால்ட்டி கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி தான் இந்த இடத்துல கொஸ்டின்ஸாக இருக்கு. அதுக்கு நம்ம முன்னாடி பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்தியன் லீகல் சிஸ்டம் போறீங்க அப்படின்னாலே still death penalty is a debatable concept. சரிங்களா? அது வந்து ஏன்னா டெத் பெனால்ட்டி நமக்கே தெரியும், it is against violation of human ரைட்ஸ்னு சொல்றது ஒரு பக்கம், யாரோட உயிரும் எடுக்கிறதுக்கு யாருக்குமே இங்கே வந்துட்டு ரைட்ஸ் கிடையாதுன்னு சொல்றது ஒரு பக்கம், எல்லாமே இருந்தாலும் இவங்க தப்பு பண்ணவங்க தானே, இவங்க உயிரை ஏன் ஏன் எடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு. ஓகே,
இந்த மாதிரியான குற்றங்கள் செய்யறவங்களுக்கு ஒரு கடுமையான தண்டனைகள் கொடுக்கணும் அப்படிங்கிறது விஷயம் இருந்தால் தானே இந்த மாதிரி குற்றங்கள் நடக்காம இருக்கும். இப்போ அரபு நாடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தண்டனைகள்லாம் அந்த குற்றங்கள் பண்ணாங்கன்னா தண்டனைகள் எப்படி இருக்குங்கிறது நமக்கே தெரியும்.
இதுவே கரெக்டு.
அந்த மாதிரியான ஒரு விஷயம் இங்கே இல்லாதது தான் இதுக்கான காரணம், அப்படிதானே?
ஏன்னா ஸ்டில் அதை தான் எல்லாருமே முன் உதாரணமாக எடுத்து வைக்கிற ஒரு விஷயமா இருக்காது. எல்லாமே நம்ம ஏதாவது ஒன்று இந்த மாதிரி நடக்கும்போது நம்ம முதல்ல கொண்டுட்டு வர்றது வந்து லைக் யூஏஇயாக தான் இருக்கும் இந்த இடத்துல நினைக்கிறேன் இல்லையா? அவங்கள மாதிரி ஏன் டெத் பெனால்ட்டி கொடுக்கல, ஏன் நடு ரோட்ல நிற்க வச்சு இது பண்ணல, ஏன் அடிக்கலை, ஏன் இது பண்ணல, அந்த மாதிரி எல்லாமே இருக்கு. பட் ஆனால் லா ஆஃப் the லேண்டுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது என்ன சொல்லுதுன்ற ஒரு விஷயம் இருக்கு அந்த இடத்துல. ஸோ அதன்படி தான் நம்ம போய் ஆகணுன்றது ஒன்று. அதனால தான் இப்போ ஈக்குவலாக ரொம்ப ரேரஸ்ட் ஆஃப் ரேர் கேஸ். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த 2013 நம்ம யாருமே மறந்துருக்க முடியாது, நிர்பயா கேங் ரேப் கேஸ் கண்டிப்பா எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும்.
நிச்சயமா
அதே மாதிரி 2018 கத்துவா உன்னவர ரேப் கேஸ், அதுவுமே எல்லாருக்குமே ஒரு ஒரு ரெண்டுமே ஒரு ஒரு பெரிய ஒரு அதிர்வலியை ஏற்படுத்தின ஒரு கேஸு.
ரெண்டுமே பார்த்தீங்கன்னா செக்ஷன் 376D of IPC ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தது. அதாவது கிரிமினல் அமெண்ட்மெண்ட் ஆக்ட்ல வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து, which means இந்த மாதிரி கேங் ரேப்ல யாராவது ஈடுபடுறாங்கன்னு தெரிஞ்சது அப்படின்னா அவங்களுக்கான பனிஷ்மெண்ட் வந்து should not be less than 20 years அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க. அது to the maximum of it can be a life imprisonment or death penalty அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஓகே, ஏன்னா இப்போ இதுல பாத்தீங்கன்னா டெத் பெனால்ட்டின்றது ஸ்டில் அந்த டிபேட்டபிள் கான்செப்ட் ஒன்னுன்றதுனால இப்போ இங்க லைஃப் இம்ப்ரிசன்மெண்ட் இந்த கேஸ் வந்து ஒரு திரும்ப இது வந்து நம்ம எப்படி சொல்லுவோம்னா லேண்ட்மார்க் கேஸ்ன்றது ஒண்ணு, பிரசிடென்ட்னு ஒரு கான்செப்ட் சொல்லுவோம்.
கண்டிப்பா, நிச்சயமா.
இப்போ லா பொறுத்த வரைக்கும் ஒரு ஜட்மெண்ட் கொடுக்குறாங்கன்னா மூணு விஷயம் அப்ளை பண்ணணும். ஒன்று வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜஸ்டிஸ், அது ஒரு பக்கம், ஈக்விட்டி அண்ட் குட் கன்சைன்ஸ்னு சொல்லுவோம், மனசாட்சி, மனிதாபிமானம், அது எல்லாமே மொராலிட்டியை பேஸ் பண்ணியும் உள்ள வந்துட்டு கொண்டு வரணும். ஓகே, எவிடன்ஸோட சேர்த்து, சரியா? ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆக்ட் அண்ட் ப்ரொவிஷன். இந்த ஆக்ட்ல இருக்க இந்த ப்ரொவிஷன் என்ன சொல்லுது, ஏது சொல்லுது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் அங்கே வரும். மூணாவது வந்து பிரசிடென்ட்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. என்னன்னா இதே மாதிரி ஒரு சம்பவம் முன்னாடி நடந்திருக்கும் இல்லையா, ஃபேக்ட்ஸ் அண்ட் சர்க்கம்ஸ்டன்சஸ், அந்த கேஸை வச்சு பிரசன்ட் கேஸ்க்கு கொடுக்குற ஜட்மெண்ட்,
அதன் அடிப்படையில் இப்போ இருக்க அந்த கேஸ்க்கும் அந்த தண்டனை கொடுக்குறது.
எக்ஸாக்ட்லி judgement அந்த 2013-18 வரிசையில கண்டிப்பா பொள்ளாச்சி இந்த கேஸும் அடுத்தது வரிசையில வரப்போற ஒண்ணு. அந்த டெத் பெனால்ட்டிக்கு ஒரு மாற்றமான்னு நான் சொல்ல மாட்டேன், பட் அதை விட ஒரு கொடுமையான தண்டனை தான் இதுல 5 ஆயுள் வரைக்கும் அப்படின்னு கொடுத்துருக்கிறது ஒண்ணு. இதுல இன்னொன்னு, அது மட்டும் இல்லாமல் இதுல அந்த ஆயுள்ன்றதே ஒரு மாதிரி ஸ்பெசிபிகேஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல என்னன்னா சிறையில் இயற்கை மரணம் ஏதும் வரை ஆயுள் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இதுல கொடுக்கப்பட்டிருக்கு. இது எல்லாமே இதுல முற்றிலுமா வந்துட்டு புதிதான ஒரு விஷயமா தான் இந்த கேஸ்ல வந்து கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம்.
நிச்சயமா. திரைப்படம் ஒன்று ரிலீஸ் ஆச்சு. ஆனால் சொர்க்கவாசல்னு ஒரு படம். அதில் ஒரு 4 எம்எல்ஏக்களுக்கு வந்து தண்டனை கொடுத்துருப்பாங்க, ஜெயிலில் இருப்பாங்க. அவங்களுக்கு இங்கே வெளியில் இருந்தாங்கன்னா என்ன மாதிரியான வசதிகள்லாம் கிடைக்குமோ அது எல்லாமே ஜெயிலுக்குலாம் கிடைக்கும். அது மாதிரி இவங்களுக்கு கிடைக்காது, அவங்க ஏகபோகமாக சந்தோஷமாக வாழ மாட்டாங்கங்கிறதுக்கு என்ன நிச்சயம்?
இல்ல, என்ன நிச்சயம்ன்றதை தாண்டி நம்ம இங்க வந்துட்டு ப்ராக்டிக்கல் இதுவா ஒண்ணு பார்க்கலாம். ஏன்னா நேத்தி நமக்கு அப்டேட் வந்து பார்த்தோம்னா தெரியும், முன்னாடி கோயம்புத்தூர் சிறையில், அதுக்கப்புறம் சேலம், இப்ப சேலம் சென்ட்ரல் பிரசன்லாம் இருக்கும்போது அவங்களுக்கான விஷயங்கள் இப்போ ஆரம்பிச்சாச்சு. முன்னாடியே இது நிறைய பேருக்கான கொஸ்டின் வந்தது, வெளில இருக்கவங்க கூட அவ்வளோ ஷேப்பா பியர்ட்லாம் வச்சிருக்க மாட்டாங்க நேத்தி வரும்போது இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஃபுல் கலர்ஃபுல்லாக ட்ரெஸ்ல அவ்வளோ இதுவாக பியர்ட்லாம் வச்சிருக்காங்கன்னு ஒரு விஷயம் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். விசாரணை கைதியா இருக்க வரைக்கும் இருக்க ட்ரீட்மெண்ட் வேற, ஒன்ஸ் கன்விக்ஷன் ஆகி ரிமாண்டுன்ற ஒரு இதுக்கு போகிறது கம்ப்ளீட்லி வேற. கம்ப்ளீட்லி அந்த ஒயிட் அண்ட் ஒயிட் ட்ரெஸ், காலையில் 7:30 மணி டு ஈவினிங் 4:30 மணி வரைக்கும் மேண்டேட்ரி ஒர்க் அந்த இடத்துல பண்ணி ஆகணும். அதாவது ஒரு நெசவு தொழில் பண்ணலாம், இல்லை அந்த அட்டைப்பெட்டி தயாரிக்கிற வேலைகள் பண்ணலாம், ஏதாவது ஒரு வேலை பண்ணணும். இதில் இவங்க கேஸில் இவங்களுக்கு ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 350 ரூபாய் சம்பளம்னு சொல்லப்படுது இந்த இடத்துல. அதில் 20% வந்து அவங்க வீட்டுக்கு அவங்க அனுப்பலாம். ஓகே, மிச்சம் இருக்க 80% வந்துட்டு அவங்க அவங்களுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் தான் வந்துட்டு இங்க இருக்க போகுது அப்படிங்கிறது தான் விஷயம். பட் நீங்க கேட்ட மாதிரி என்ன நிச்சயம் அப்படின்னா அது வந்து போக போக நம்ம பார்க்கும்போது அது என்னன்றது நமக்கு தெரிய வரும்.
இப்போ அந்த காணொளிகள் வெளில வந்துச்சுல்ல, அந்த அந்த சமயத்தில் ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி அந்த பெண்களை துன்புறுத்துற மாதிரியான காணொளிகள், பெண்கள் கதர்ன சத்தம்லாம் நம்ம கேட்டிருக்கோம். அண்ணா என்னை விட்டுருங்க, வலிக்குது அப்படிங்கிற மாதிரி ஒலிச்சிட்டு இருக்க மாதிரி ஒரு சந்தேகம்.
இன்னும் காதுல ஒலிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அது.
இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான செயலை செஞ்சவங்க தான் இவங்க. இது பார்த்தவங்க எல்லாருக்குமே கஷ்டமா இருக்கும். நம்மளை இவங்கெல்லாம் நம்ம கையில கிடைச்சிட மாட்டாங்களா, உங்களை ஏதாவது நம்ம பண்ணிட மாட்டோமாங்கிற எண்ணம்லாம் எல்லாருக்குமே தோணியிருக்கும்.
எல்லா அண்ணன்களுக்கும் எல்லா அப்பாக்களுக்கும் தம்பிகளுக்கும் இருக்கும்.
நிச்சயமா தோணியிருக்கும். அவங்களுக்கு இப்போ கொடுத்துருக்க தண்டனை, அதாவது இவ்வளோ கால தாமதம் படுத்தி கொடுத்துருக்க தண்டனை சரியானதா?
அஸ் பர் நமக்கு லாலே இருக்குங்க, இமீடியட்டா முடிக்கணும். இல்லைன்னா நமக்கு லா ப்ரொவிஷன்ஸ்ல இருக்கு தட் வந்து ஸ்பீடி டிஸ்போசல் போட்டு இமீடியட்டா கேஸை முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்கு. ஒண்ணு சொன்ன மாதிரி அந்த அந்த ஆடியோ வந்து எவ்வளோ ப்ரூட்டல். சி ஒரு ரேப், கேங் ரேப்புன்றதை தாண்டி அதுக்கப்புறம் அவங்களை த்ரெட்டன் பண்ணி வீடியோ எடுத்து வச்சு அது ப்ரூட்டலா. சி இது எங்கேயோ நடக்கிற விஷயம் இல்லை. இங்கேயே நம்ம மேட்ரிமோனியல் லைஃப்ல நம்ம பார்க்க ஆரம்பிச்சிட்டோம் அந்த விஷயம் எல்லாம். உண்மையை சொல்ல போனா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே அந்த விஷயத்தை நம்ம பார்க்க ஆரம்பிச்சிட்டோம் இப்போ. ஏன்னா சில ஒய்ஃப் எல்லாம் வருவாங்க, வரும்போது எனக்கு இமீடியட்டா டிவோர்ஸ் வேணும்னு கேட்பாங்க. அந்த இடத்துல என்னன்னு கேட்கும்போது அவங்க சொல்ற முத வார்த்தை என்னவா இருக்கும் அப்படின்னா, like to the core sex psycho. அந்த இடத்துல எப்படின்னா கெட்ட வார்த்தை பேசிட்டே he wants to have sex, okay, இல்லை அப்படின்னா அடிச்சுக்கிட்டே he wants to have sex. இது வந்து ஒரு சைக்கோத்தனமான ஒரு சைக்கோ பாத்தோட ஒரு மென்டாலிட்டி அப்படின்னு தான் சொல்லலாம். அதுவா இருக்கட்டும், இல்லை நான் உன்னை ஃப்ரெண்டுன்னு நம்பி தானே வந்தேன் அப்படின்னு சொன்ன ஒரு ஆடியோவா இருக்கட்டும், எல்லாமே இன்னும் நம்ம காதுக்குள்ளேயே ஒழிச்சிட்டு இருக்க ஒரு ஒரு விஷயமா தான் இருக்கு. அதை தாண்டி இங்க பெரிய சல்யூட் கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா அந்த 8 பெண்களுக்கும் பெண்களுடைய குடும்பத்தாருக்கும் தான் நம்ம கொடுக்கணும். இதுக்கு அவங்க வந்து நிக்கலைன்னா இது இவ்வளவு தூரம் வந்திருக்குமா?
கண்டிப்பா நிச்சயம் வந்திருக்காது. ஆனா பாதிக்கப்பட்டது அந்த 8 பெண்கள் மட்டும் இல்லை, நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
கண்டிப்பா வந்திருக்கும். 275 பெண்கள் அதுல இருந்ததா சொல்லப்படுது. 1100 வீடியோஸ் வந்து அதுல இருந்ததா சொல்லப்படுது. பட் ஒரு விஷயம் நம்ம இங்க நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம். நம்ம எல்லாமே ஓகே. சி இங்க நம்ம எப்படி பிரிக்கிறோம்னா common man view point and then legal view point ரெண்டு பிரிக்கணும் அந்த இடத்துல, சரிங்களா? இங்க வந்துட்டு இப்போ இதை உட்காந்து நாங்க லீகல் பாயிண்டா புரிய வைக்கணும் அப்படின்னா கண்டிப்பா ஒரு விஷயம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஒரு லேமன் லாங்குவேஜ்ல யோசிக்கலாம். பாதிக்கப்பட்டவங்க வெளியில வராம ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்படுமாங்க?
வாய்ப்பே இல்லை.
கண்டிப்பா எடுக்க முடியாது. இதுலயும் அந்த மாதிரி தான் அந்த 275 பேர்ல இருந்து ஒரு 20 பேருன்னு சொன்னாங்க. 20 பேர்ல இருந்து 9 பேர்ல ஒருத்தவங்க வரல. இந்த 8 பேர் வந்து பெரிய பெரிய விஷயம் வந்து இந்த பிறல் சாட்சியா யாருமே மாறாததுதான்.
கண்டிப்பா.
ரீசெண்ட் டைம்ல இந்த பிறல் சாட்சியா மாறிய எவ்வளவு கேசஸ் அப்படியே அந்த ரீசெண்டா ஆசினி அந்த ரேப் பண்ண அவன் விஷயத்திலே வந்துட்டு அவங்க அம்மா கொலை பண்ண விஷயத்துல அவங்க அப்பாவே பிறல் சாட்சியா மாறினதுனால விடுதலை. சி கோர்ட்டுக்கு தேவை எவிடன்ஸ், அவ்வளவுதான். ஏன்னா கோர்ட்ல 3 விஷயம் வரப்படும். ஒண்ணு, இவர் குற்றவாளிங்க, இருக்க எவிடன்ஸ் போதுங்க, இவன் தாங்க குற்றவாளி. இன்னொன்னு, இவர் குற்றவாளி இல்லை, because பொய்யா குற்றம் சாட்டப்பட்டிருக்கலாம், என்ன வேணா நடந்திருக்கலாம். இவர் குற்றவாளி என்பதை நிரூபிக்க போதுமான ஆதாரங்கள் இல்லைன்னு ஒரு கேஸ் இருக்கு. அதுக்கு பெரிய எக்ஸாம்பிள் சொல்லணும்னா விஜய் சித்ரா கேஸ்.
கண்டிப்பா.
என்ன ஆச்சு அந்த இடத்துல?
போதிய ஆதாரம் இல்லை.
ஸோ இதுதான் விஷயம். சி, அங்க லா சொல்லுது கல்யாணம் ஆகி 7 வருஷம்குள்ள இருந்துச்சுன்னா ஹஸ்பண்ட் தான் சொல்லுது. பட் அங்க எவிடன்ஸ் கிடையாது. என்ன மிஸ்மேட்ச் ஆச்சுன்னா உள்ள கதவு தாப்ப போட்டிருந்தது. எப்படி அவங்க உள்ள இருந்திருப்பாங்க? ஏன்னா அவரே அங்க கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, நான் தான் வந்து நீ ஏதாவது போய் செத்து போயிருன்னு நான் சொல்லி கொடுக்குறேன் அப்படின்ற விஷயம்லாம் இருக்கு. பட் அதுக்கான பீரியடை அவர் பெயில் அதுக்கு முன்னாடி அனுபவிச்சுட்டாரு அப்படிங்கிற ஒரு காசெல்லாம் கருத்தில் கொண்டு தான் இந்த விஷயம் இங்க சொல்லப்பட்டது. ஓகே, அதே மாதிரி தான் இதுலயும் அந்த 8 பேர் தான் வெளியில வந்திருக்காங்க. ஏன்னா இங்க யாரையும் நம்ம போய் ஃபோர்ஸ் பண்ண முடியாது.
கண்டிப்பா. நிச்சயமா.
ஏன்னா இந்த 8 பேருக்கே சிபிஐ இவ்வளவு தூரம் பாதுகாப்பு கொடுத்து, இதுல இன்னும் இந்த கேஸ் இன்னொரு பெரிய எக்ஸாம்பிள் எதுக்காக அப்படின்னா விக்டிம் அண்ட் விட்னஸ் ப்ரொடெக்ஷன். ஏன்னா இன்னைக்கு நிறைய கேஸ் டிலே ஆகுறது அதனாலதான். இப்போ நீங்களே கேட்ட மாதிரி இதுல ஏன் நீங்கள பல பேர் கேட்குற மாதிரி ஏன் இந்த 6 வருடம் டிலே? இந்த 6 வருடம் டிலேன்றது எங்கேயுமே டிலே ஆகல. இதுல ஒரு ஒரு வருஷமும் ஒரு ஒரு கைண்ட் ஆஃப் விஷயங்கள் இங்க போயிட்டே இருந்தது. ஏன்னா இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 48 சாட்சியங்கள், 3 தடவையா சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணப்பட்டிருக்கு, 205 ஆவணங்கள் பறிமுதல் பண்ணப்பட்டிருக்கு. அதுலயும் இந்த குற்றவாளிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட இருந்தே 12 ஆவணங்கள் பறிமுதல் பண்ணப்பட்டிருக்கு. அதுல 11 ஆவணங்கள் வந்து ஜட்ஜ் வசம் கோர்ட் வசம் வைக்கப்பட்டிருந்தது ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷனுக்காக. கிட்டத்தட்ட 30 பொருட்கள் வந்து கைப்பற்றப்பட்டிருக்கு அந்த இடத்துல. ஃபோன், லேப்டாப், ஹார்ட் டிஸ்க் இந்த மாதிரி எல்லாமே. 1500 பேஜ் சார்ஜ் ஷீட்டு, 693 page judgement. இவ்வளோத்தையும் கொண்டு வரணும்னா இந்த கால அவகாசம் கண்டிப்பா தேவையான ஒன்றா தான் இருக்கு.
நிச்சயமா, நிச்சயமா.
ஏன்னா இது எடுத்தோடனே போலீஸால செய்யப்படல. போலீஸ், சிபிசிஐடி, தென் ஏப்ரல் 25, 2021 சிபிஐ வசம் ஒப்படைக்கப்பட்டது. அதுல இருந்து எடுக்கப்பட்டது. இதுல இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா டெக்னாலஜி. இந்த இடத்துல இங்க வந்து பாத்தீங்கன்னா 2 இடத்துல டெக்னாலஜி பெருசா ஒர்க் ஆயிருக்கு. ஒண்ணு வந்து அந்த A2 Thirunavukkarasu அப்ஸ்கேண்டா இருந்தப்போ எல்லாருமே மறந்துருக்க முடியாது. ஒரு வீடியோ போட்டான், எனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி.
ஆமா. சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி.
அந்த வீடியோ வச்சு ட்ரேஸ் அவுட் பண்ணி தான் அவன் பிடிக்கப்பட்டான். இதுலயும் டெக்னாலஜி பெரிய ரோல். இன்னொன்னு இந்த இடத்துல இதே திருநாவுக்கரசு சபரிராஜன் கிட்ட இருந்து ஐபோனும் தென் லேப்டாப்பும் பறிமுதல் பண்ணப்பட்டப்போ எல்லாமே டெலீட் பண்ணப்பட்டிருந்தது. அந்த இடத்துல எல்லாமே திரும்ப ரெக்கவரி பண்ணி ரிவோர்ட் பேக் எடுத்து தான் அது எல்லாத்தையும் இங்க எவிடன்ஸை சப்மிட் பண்றாங்க. அப்ப அதுக்கு அவங்க என்ன பண்ணணும்? சைபர் ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட்டுக்கு அனுப்பணும். அது எல்லாத்தையும் ரெக்கவரி டைம் எடுக்கும். இந்த 6 வருட காலங்கள் இதை நான் வந்துட்டு நியாயப்படுத்த விரும்பல. பட் ஆனா இதுக்கான ப்ராசஸிங் டைம் தான் இந்த 6 வருஷ காலங்கள். இப்ப இந்த ஒரு பெண் அந்த ஏப்ரல் 12, 2019 ஒரு பெண் வெளில வந்ததன் விளைவாக தான் இது வந்தது. சபரிராஜனை லவ் பண்றேன்னு சொல்லி நம்பி கார்ல ஏறி அங்க இன்னும் 3 பேர் சேர்ந்து கூட்டு பாலியல் வன்கொடுமை பண்ணி, இதனாலதான் சில பெண்கள் அவங்க லைஃபையே முடிச்சுக்கிறாங்க.